Welcome to EDUSPRINT Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தலைவர்களுடைய தலைவர்கள் சான்றோர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த வரிசையில் இன்னைக்கு தமிழ் சிலபஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை பற்றி பார்க்க போறோம், சரிங்களா? அந்த ரெண்டு பேர் யார் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து காயிதே மில்லத் அவர்கள், ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள், சரிங்களா? இந்த ரெண்டு பேரை பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் காயிதே மில்லத் அவர்கள். அது காயிதே மில்லத் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு தலைவராக இருந்தவர் தான் இந்த காயிதே மில்லத் அவர்கள், சரிங்களா? அவரை பத்தி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்து பெருஞ்சித்திரனார் அவர்களை பத்தி பார்ப்போம், சரிங்களா? காயிதே மில்லத் அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயிதே மில்லத் அப்படிங்கிறவர் அவருடைய இயற்பெயர் கிடையாது. அப்ப காயிதே மில்லத்தினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில், சரிங்களா? காயிதே மில்லத்தினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில். அப்ப காயிதே மில்லத் அப்படின்னா என்ன, யார் அவங்கள காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காயிதே மில்லத் அப்படின்னா என்ன பொருள்னா சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிற பொருள், சரிங்களா? காயிதே மில்லத்னா என்ன பொருள் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிற பொருள். இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிற வார்த்தை எந்த மொழியிலேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழி வார்த்தை, சரிங்களா? அரபு மொழியிலேருந்து வந்த வார்த்தை தான் வந்து அரபு மொழி சொல் தான் வந்து காயிதே மில்லத். அதுக்கான பொருள் தான் என்னன்னா சமுதாய வழிகாட்டி. இவரை காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டவங்க யார் அப்படின்னா இந்த மக்கள் தான் வந்து அவரை காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவருடைய பேர் என்ன முகமது இஸ்மாயில் இருந்து காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கும். அதுக்கடுத்து இவர் கல்வி பயின்றதெல்லாம், அதாவது கல்வி படிச்சதெல்லாம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில தான் படிச்சிருப்பார், சரிங்களா? திருச்சியில இருக்கிற தூயவனார் கல்லூரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திருச்சியில இருக்கக்கூடிய தூயவனார் கல்லூரியில தான் வந்து கல்வி பயின்றிருப்பாரு. இவருடைய முதல் போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தை முதல் போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். காந்தி வந்து அழைப்பு எடுக்கும் போது இளைஞர்கள்லாம் கூட்டாக வருவாங்க இல்லையா? அப்ப அந்த கூட்டத்தில் ஒருவராக காயிதே மில்லத் அவர்களும் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக முதல் போராட்டமாக இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல போராட்டத்துல கலந்திருப்பார், சரிங்களா? அதுக்கடுத்து இவர் வந்து ஒரு சிறந்த தலைவராக உருவாகியிருப்பார். இதுக்கு இடையில நிறைய கதைகள் வரும். இவரை பத்தின நிறைய கதைகள்லாம் உருவாகும். என்னென்ன கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு எளிமையினுடைய ஒரு சிகரமாக இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா இவருக்கு நிறைய இந்த பெரிய அளவிலான ஒரு மகிழுந்துகள்லாம் கொடுப்பாங்க, கார் கொடுத்துருப்பாங்க. அந்த கட்சியில இருந்தா ஒரு கார் கொடுத்துருப்பாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அந்த கார்கள்லாம் வந்து பயன்படுத்த மாட்டார். எப்பயுமே எளிமையா பேருந்துல போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான எளிமையான செயல்களாகவே இருப்பாரு. அதே போல தன்னுடைய தேவைக்காக எந்த ஒரு அமைப்பினுடைய பணத்தையும் வந்து எடுத்து செலவு செய்யாத ஒரு நபராக இந்த காயிதே மில்லத் இருப்பார். ஒரு வாட்டி தன்னுடைய சொந்த தேவைக்காக என்னன்னா ஒரு தபால் ஒன்று, கடிதம் ஒன்று அனுப்புவாங்க. அப்பெல்லாம் கடிதம் தான். இப்பதான் நம்ம கடிதம்னா என்னங்கிற ஒரு நிலைமையில இருக்கோம். ஆனா அப்பெல்லாம் வெறும் கடிதங்கள் மட்டும்தான். அப்ப அந்த கடிதங்கள் இருக்கும்போது அந்த கடிதங்களை அனுப்பும் போது அதுல முத்திரைகள் ஒட்டுவாங்க, சரிங்களா? தபால் வில்லைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வில்லைகளை ஒட்டும் போது ஒருத்தவங்க அந்த அலுவலகத்திலே இருக்கிறவங்க கேட்பாங்க, நம்ம கிட்ட இருக்கு அதை நான் ஒட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவருக்கு அதை ஒத்துக்காம காசு கொடுத்து அந்த போய் நீங்க தபால் வில்லையை வெளில வாங்கிட்டு வந்து ஒட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மை மிக்க மனிதர். அதே போல எளிமையான ஒரு மனிதராக இருந்தவர் தான் அந்த காயிதே மில்லத் அவர்கள், சரிங்களா? அதே போல அந்த காயிதே மில்லத் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் ஒரு பெரிய தலைவராக உருவெடுக்கிறாரு.
பிற்காலத்துல ஒரு பெரிய தலைவராக உருவெடுக்கிறார். ஒத்துழையாமை இயக்க போராட்டம் முதல் போராட்டமா இருந்தாலும் இதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல இவர் மிக முக்கியமான ஒரு தலைவராக அறியப்படுறார். சரிங்களா? அப்படி மிக முக்கியமான தலைவராக வந்ததுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, மணக்கொடை வாங்கக்கூடிய திருமணங்கள்ல நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே சொன்ன ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கொடுத்துட்டு அப்படியே கேட்பாங்க. கூற்று காரணத்துல கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, மணக்கொடை அப்படின்னாலும் நம்மளுடைய மைண்டுக்கு யார் வருவாங்கன்னா பெரியார் தான் வருவாங்க. ஏன்னா பெரியார் தான் அதிகமான இடங்கள்ல மணக்கொடையை பத்தி பேசியிருப்பாரு. அதனால மணக்கொடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெருநோய் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருக்காரு. அதனால பெரியார் தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இதை சொன்னது யாருன்னா, மணக்கொடை வாங்கக்கூடிய திருமணங்கள்ல நான் வெளிப்படையாகவே சொல்லியிருப்பாரு, நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னது யாருன்னா காயிதே மில்லத். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல இவர் வந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறம், இந்தியா வந்து விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்க நாடாளுமன்றத்துல வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. என்னன்னா, எந்த மொழி வந்து ஆட்சி மொழியாக அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் போயிட்டு இருக்கு, வாதங்கள் போயிட்டு இருக்கு. அந்த வாதங்கள்ல சிலர் என்ன சொல்றாங்க, இந்தியாவில அதிகமாக மக்கள் பேசக்கூடிய மொழிகளை தான் நீங்க வந்து ஆட்சி மொழியாக அறிவிக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க, இந்தியாவினுடைய மிக பழமையான மொழியை தான் நீங்க ஆட்சி மொழியாக அறிவிக்கணும்னு சொல்றாங்க. அப்படி வாக்குவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது காயிதே மில்லத் வந்து சொல்றாரு, நீங்க இந்தியாவினுடைய மிக பழமையான மொழியை தான் நீங்க ஆட்சி மொழியாக அறிவிக்கணும். அவங்க என்னத்தை மைண்ட்ல வச்சு சொன்னாங்கன்னா, சமஸ்கிருதம் தான் பழமையான மொழி அப்படிங்கிறத அவங்க மைண்ட்ல வச்சு பேசுனாங்க. சரிங்களா? அப்படி அவங்க பேசும்போது இவர் என்ன சொல்லுவாருன்னா, காயிதே மில்லத் அப்ப நீங்க பழமையான மொழியை தான் நீங்க ஆட்சி மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னா நீங்க அறிவிக்க வேண்டிய மொழி என்னன்னா தமிழ் மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தமிழை நாட்டினுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல பேசிய ஒரு நபர் யாருன்னு கேட்பாங்க. அதுவும் யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள். சரிங்களா? இதுல நிறைய கதைகள் மாதிரி இருக்கும். கதைகளை சொல்லிட்டு அதுக்கு இடையில இருக்கக்கூடிய பாயிண்ட் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதே போல ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுவார். ஜவஹர்லால் நேருக்கு கடிதம் எழுதுறார். எதுக்காக அந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கடிதம் எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1962ல போர் நடக்கும். சரிங்களா? இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படிங்கிறது 1962ல இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கும். அந்த போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜவஹர்லால் நேருக்கு கடிதம் எழுதுவார். என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய மகனை நான் வந்து எல்லைக்கு அனுப்புறேன், என்னுடைய மகன் எல்லையில வந்து இந்தியாவுக்காக போராடுவான், எனக்கு வயசாயிடுச்சு, அதனால நான் வர முடியாது, என்னுடைய சார்பாக, என்னுடைய குடும்பத்தினுடைய சார்பாக என்னுடைய மகன் வந்து போர்ல கலந்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல இந்தியா விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் இவர் என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் செஞ்சிருக்காரு இந்தியாவுக்காக, இந்தியா விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் இவருடைய முக்கியமான செயல்பாடுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருப்பார். மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருப்பார். அதே போல மக்களவை உறுப்பினராக இருந்திருப்பார். சரிங்களா? மாநிலங்களவை உறுப்பினராகவும் மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருப்பார். இதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல 1946ல இருந்து 52 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார். சரிங்களா? இடைக்கால அரசாங்கம் அமைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இடைக்கால அரசாங்கத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார். அதே போல அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அரசியல் நிர்ணய சபையில என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நமக்கான கான்ஸ்டியூஷனை ஏற்படுத்துவாங்க. சரிங்களா? அரசியல் அமைப்பை உருவாக்குவாங்க. அப்ப அந்த அரசியல் அமைப்பை உருவாக்கக்கூடிய குழுவிலையும் இருந்திருப்பார். அரசியல் அமைப்பை உருவாக்க குழுவிலையும் ஒரு உறுப்பினராக பணியாற்றியிருப்பாரு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இந்தியா விடுதலை அடைந்ததுக்கு அப்புறம் ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக வந்திருக்காரு, மக்களவை உறுப்பினராக வந்திருக்கு. என்ன கேட்பாங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினராக மட்டும் இருந்தார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? அதனால மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு, மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அதே போல எந்த கால சட்டமன்ற உறுப்பினராக எந்த காலகட்டத்தில் இருந்திருக்காரு அப்படின்னா 1946ல இருந்து 52 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. இங்க மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர், லோக்சபா மற்றும் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சரிங்களா? லோக்சபா ராஜ்யசபாவினுடைய உறுப்பினராக இந்த காலகட்டத்தில் இருந்திருப்பார் நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம், சரிங்களா? அதுக்கடுத்து அரசியலமைப்பு உருவாக்க குழுவுடைய உறுப்பினராகவும் வந்திருப்பாரு, சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், சரிங்களா? இப்படிப்பட்ட இந்த காயிதே மில்லத் அவர்களை பத்தி ரெண்டு அறிஞர்கள் வந்து சிறப்பா சொல்றாங்க. இப்ப நம்ம அந்த ரெண்டு கூற்று பார்க்க போறோம். அந்த ரெண்டு கூற்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஓல்டு கொஸ்டின்லயுமே அண்ணா அவர்கள் சொன்ன கூற்றை வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? 2024 குரூப் 4ல கேட்ட கொஸ்டின், சரிங்களா? அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் வானில் கல்வியில் இருந்த காரிருளை அகற்றிய ஒளிக்கதிர அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழக அரசியல் வானில் கல்வியில் இருந்த காரிருளை அகற்றியவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கல்வியில் இருந்த காரிருளை அகற்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்பாங்க. அது யாருன்னா காயிதே மில்லத், சரிங்களா? சொன்னவங்க யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவர் வந்து பிற்காலத்துல வந்து ரெண்டு கல்விக்கூடங்களை நிறுவியிருப்பார். எங்கெங்க அப்படின்னா திருச்சியிலையும் கேரளாவிலையும் ரெண்டு கல்விக்கூடங்களை நிறுவி மாணவர்களுக்கு கல்விகளை வழங்கி இருந்திருப்பார், சரிங்களா? அதனால இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திருப்பாங்க, கல்வியில் இருந்த காரிருளை அகற்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு காயிதே மில்லத் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, கல்வி நிறுவனங்கள் அமைச்சிருப்பார். கேரளாவிலையும் திருச்சியில ஒரு கல்வி நிறுவனத்தையும் அமைச்சிருப்பார், சரிங்களா? அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம், சரிங்களா? அதே போல தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நல்ல ஒரு உத்தம மனிதர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே போல என்னன்னா நல்ல உத்தம மனிதர். இதே போல ஒரு வார்த்தை வந்து இவங்க பயன்படுத்துவாங்க. யார் அப்படின்னா திகம்பரநாத் சுவாமிகள் வந்து வள்ளலார் அவர்களை பார்க்கும்போது ஒரு வார்த்தையை குறிப்பிடுவாங்க. என்னன்னா, இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு திகம்பரநாத் சுவாமிகள் சொல்லுவாங்க, சரிங்களா? வள்ளலாரை பார்த்து. அதே போல இங்க நம்மளுடைய பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத்தை பத்தி சொல்லியிருப்பார். என்னன்னா ஒரு உத்தம மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. இவரை ஒரு நல்ல உத்தம மனிதர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பெரியார் அவர்கள். எதுக்காக சொல்லியிருப்பாங்கன்னா திரும்பவும் அதே கல்வி பணிக்காக தான் இவங்களும் சொல்லியிருப்பாங்க. அவங்களும் அதே கல்வி பணிக்காக தான் சொல்லுவாங்க. இவங்களும் அவருடைய கல்வி பணியை பார்த்து இந்த வார்த்தைகள் சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த காயிதே மில்லத் அவர்களுடைய பாடத்துல ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கும், சரிங்களா? கல்வி மிகுந்திட்டில் கழுத்திடு மடமை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? கல்வி மிகுந்திட்டில் கழுத்திடு மடமை அப்படிங்கிறது ஒரு பழமொழியாக இருக்கும். இந்த பழமொழி ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு பழமொழி அப்படிங்கிறது நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கு, அதனால இந்த இடத்துல வச்சிருக்கோம், சரிங்களா? இது எதுக்காக இங்க வச்சிருக்கோம் அப்படின்னு யோசிக்கணும்னா, நம்மளுடைய சிலபஸ்ல பழமொழி அப்படிங்கிறது இருக்கு. ஒரு பழமொழியை சொல்லிட்டு அந்த கேப்பை விட்டுட்டு அது ஒரு கேப் எடுத்துட்டு கல்வி மிகுந்திடில் கழுத்திடு டேஷ் அப்படின்னு கேட்கலாம், சரிங்களா? அப்படி கேட்கும்போது என்ன நமக்கு தெரியணும், அதுக்காக தான் இந்த கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து பழமொழியாக வரும். இந்த ரெண்டு கூற்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? சரி, அதுக்கடுத்து இவர் எங்க கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்திருக்காரு. அதாவது இந்த ரெண்டு அறிஞர்கள் புகழ்ந்திருக்காங்க இல்லையா, அதனுடைய கல்வி பணியை பத்தி புகழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப இவர் எங்கெங்கெல்லாம் கல்வி நிறுவனங்களை அமைச்சிருக்காரு அப்படிங்கிற நம்ம பார்க்கணும், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது ரெண்டு இடங்கள் அமைச்சிருக்காரு. ஒண்ணு என்னன்னா திருச்சியில, இன்னொன்னு கேரளால. திருச்சியில பாத்தீங்கன்னா ஜமால் முகமது கல்லூரி, சரிங்களா? ஜமால் முகமது கல்லூரி. அதே போல கேரளால பாத்தீங்கன்னா ஃபரூக் கல்லூரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு கல்லூரியுமே யார் உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா காயிதே மில்லத் அவர்கள் தான் உருவாக்கியிருப்பாங்க, சரிங்களா? ஜமால் முகமது கல்லூரி, அதே போல ஃபரூக் கல்லூரி, ரெண்டும் எங்க இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படியே மாத்தி கேட்டுருவாங்க, சரிங்களா? கூட்டுல கரெக்டா கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மாத்தி கேட்டுருவாங்க. கேரளாவில ஜமால் முகமது கல்லூரி இருக்கு, திருச்சியில ஃபரூக் கல்லூரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதனால படிக்கும்போது எதாவது எங்கெங்க இருக்கு, எந்தெந்த பகுதிகளில் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா நம்ம படிக்கணும், சரிங்களா? அப்படி படிச்சா மட்டும் தான் நமக்கு ஈஸியா இருக்கும். எக்ஸாம் டைம்ல அது ரொம்ப ஈஸியா இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து தொழில்துறையினுடைய அறிவை பற்றி பேசுவார். அதாவது தொழில்துறையில மிகச்சிறந்த ஒரு அறிஞராக இருந்திருப்பார் இவர். அதாவது நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் இவர் நிறைய முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாரு. அப்ப சட்டமன்றங்கள்ல தொழில்துறை சம்பந்தமாக நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லுவாரு. அதே போல கனிம வளங்கள் பற்றியும் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிருப்பார். கனிம வளங்கள் சார்ந்து உரையாற்றியவர் யாருன்னு கேட்பாங்க. நாடாளுமன்றத்துல கனிம வளங்கள் சார்ந்து நிறைய உரைகள்லாம் ஆற்றியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு காயிதே மில்லத் அவர்களை குறிப்பிடுவாங்க. சரிங்களா? இந்த விஷயங்கள் தான் காயிதே மில்லத் அவர்களை பற்றி ஸ்கூல் புக்ல இருக்கு. சரிங்களா? சிலபஸ்ல இருக்காருங்கிறத ரொம்ப பெரிய அளவுல நம்ம வெளில போய் நம்ம பார்க்க வேண்டாம். சரிங்களா? ஸ்கூல் புக்ல இருக்க டேட்டா மட்டும் பார்த்தா போதும். காயிதே மில்லத்தை பத்தி புது புக்ல மட்டும் தான் இருக்கு, பழைய புக்ல எங்கேயுமே கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம சிலபஸ்லயுமே இவர் இப்பதான் சேர்த்திருப்பாங்க. பழைய சிலபஸ்ல இவர் இருந்திருக்க மாட்டாரு, புது சிலபஸ்ல மட்டும் தான் இருக்காரு. சரிங்களா? அப்படி இருக்கப்ப இவரை பத்தின தகவல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவதுல இருக்கக்கூடிய புதிய புத்தகத்துல மட்டும் தான் இருக்கு, இதை தவிர வேற எங்கேயும் வெளில இல்லை. சரிங்களா? இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா அவனுடைய இயற்பெயர் என்ன, முகமது இஸ்மாயில். அதுக்கடுத்து மக்கள் அவரை எதுக்காக என்னன்னு கூப்பிட்டாங்க, காயிதே மில்லத். காயிதே மில்லத்னா என்ன பொருள்? சமுதாய வழிகாட்டி. அப்ப அது எந்த மொழிச்சொல்? அரபு மொழிச்சொல். அதே போல அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா ரெண்டு பேர் இவரை பத்தி சொல்லியிருப்பாங்க. யாரு? அறிஞர் அண்ணா ஒன்று சொல்லியிருப்பார், பெரியார் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருப்பாங்க, பெரியார் என்ன சொல்லியிருப்பார். இந்த ரெண்டு விஷயங்களும் இவரை பத்தி பார்க்கல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? இது ரெண்டுத்தையும் நல்லா தெளிவா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவருடைய கல்வி நிறுவனங்கள், அவரு எந்தெந்த இடங்கள்ல கல்வி நிறுவனங்களை அமைச்சாரு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும் நம்மளுடைய காயிதே மில்லத் அவர்களை பத்தி. சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சரிங்களா? இவரை பத்தி பழைய புத்தகங்கள்லயும் இருக்கு, புதிய புத்தகங்கள்லயும் இருக்கு. சரிங்களா? புதிய புத்தகங்கள்லாம் இவரை பத்தி பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல துண்டு துண்டா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதாவது அவருடைய நூல்கள், குறிப்பிட்ட அவர் நூல்களை சொல்ல போனா அவருடைய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில இடங்கள்ல தான் அவருடைய நூல்களை பத்தி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல என்னன்னா ஒரு 4 நூல் 5 நூல் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 நூல் ஸ்கூல் புக்குகளே இருக்கும். சரிங்களா? சரிங்களா? அந்த நூல்கள்லாம் என்னென்ன, அவரை பத்தின முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அதுக்கடுத்து ரெண்டாவதா பார்க்க போற தலைவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? இவருடைய இயற்பெயர் என்ன? அதாவது இந்த மாதிரியான அறிஞர்களை பார்க்கும்போது அவங்களுடைய இயற்பெயர்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? பாவலரேறு அவனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம். இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரம் அப்படிங்கிற ஊர். சரிங்களா? இவர் ஊர் என்னன்னா சமுத்திரம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல இருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சமுத்திரம், பெரிய ஒரு சமுத்திரத்துல துறையெல்லாம் இருக்கு. அதாவது பெரிய, அதாவது இந்த துறைனா தான் துறைமுகத்தை குறிக்கும். சரிங்களா? இந்த துறைனா தான் துறைமுகத்தை குறிக்கும். ஆனா இங்க நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக எப்படி வச்சுக்கலாம், பெரிய பெரிய சமுத்திரத்துலதான், சமுத்திரங்கள்ல தான் துறைமுகங்கள் அமைச்சிருப்பாங்க. ஏன்னா ஆறுலலாம் துறைமுகம் அமைக்க மாட்டாங்க. அப்ப துறைமுகம் அப்படிங்கிறது எங்க அமைப்பாங்க? கடல்கள்ல தான் அமைப்பாங்க. அப்ப கடலுக்கு இன்னொரு பேர் என்ன? சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அப்ப துறை மாணிக்கம் அப்படிங்கிற இயற்பெயர் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். அப்போ எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டா நமக்கு இயற்பெயரும் அவருடைய பேரும் நமக்கு ஓரளவுக்கு ஞாபகத்துல இருக்கும். ஆனா அவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் வரும். ஏன்னா நிறைய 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 பேர் நம்ம பார்ப்போம். சரிங்களா? சரி, அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன ஊர் அப்படிங்கிறத சந்தேகம் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னன்னா துறை மாணிக்கம், இந்த துறை அப்படிங்கிற ஒரு வார்த்தை எதை குறிக்குன்னா சமுத்திரம் அப்படிங்கிறத குறிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சமுத்திரத்துலதான் துறைமுகங்கள் அமைஞ்சிருக்கும். அப்ப துறை மாணிக்கம் எந்த ஊரு? சமுத்திரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். சரிங்களா? சாரி, சமுத்திரம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். இந்த சமுத்திரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. சரிங்களா?
அதுக்கடுத்து இவங்களுடைய பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள் அப்படிங்கிறவங்க. இது வந்து ஓல்டு புக்ல இருக்கு, சரிங்களா? புது புக்ல இந்த டேட்டா எல்லாம் இருக்காது, பழைய புக்ல இருக்கும், சரிங்களா? பழைய புக்ல இருக்கும். ஆனா துரைசாமி மற்றும் குஞ்சம்மாள் அப்படிங்கிறவங்க இவங்களுடைய பெற்றோர். அதே போல இவருடைய பிறப்பு எப்பனா 10/3/1933ல இவர் பிறந்திருப்பாரு. அதே போல 1995ல இறந்திருப்பார். இவருடைய தேதி மாதங்கள்லாம் ரொம்ப அளவுக்கு ரொம்ப முக்கியம் கிடையாது, சரிங்களா? பிறந்த வருஷமே அதிகமா பெரும்பாலும் தமிழ்ல பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க, முக்கியமானவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்ல கேட்பாங்க. இருந்தாலும் வேணா பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? 33ல இருந்து 55 அப்படிங்கிறத ரைட்டா பார்த்து வச்சுக்கோங்க, ஆப்ஷனை பார்த்து போடுற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தாலே என்னென்ன ரொம்ப முக்கியம்னா, பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். அவர் எந்த பகுதியை சேர்ந்தவர்? சமுத்திரம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். அவருடைய பெற்றோர் யாரு? துரைசாமி மற்றும் குஞ்சம்மாள் அப்படிங்கிறவங்க, சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதுக்கடுத்து இவர் நடத்திய இதழ்கள்லாம் என்னென்ன? இவர் நடத்திய இதழ்கள்லாம் என்னன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ல கேட்பாங்க, சரிங்களா? இவருடைய இதழ்கள்லாம் என்னன்னா தென்மொழி, அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, தென்மொழி, சரிங்களா? ஆப்ஷன்ல தேன்மொழின்னு கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதே போல தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், சரிங்களா? தமிழனுக்கு தமிழ் நிலம், சரிங்களா? இதெல்லாம் இவனுடைய இதழ்கள். மூன்று இதழ்கள் இவனுடைய இதழ்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிறதான் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இதழ்களாக இருந்திருக்கும், சரிங்களா? அந்த இதழ்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான இதழ்கள், சரிங்களா? அதுக்கடுத்து இவருடைய இதழ்கள் மூலியமாக அவர் என்ன செஞ்சார்? இந்த இதழ்கள் எல்லாமே, இந்த தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிற எல்லாமே என்ன பண்ணார்? எந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் பரப்புனாரு? அதாவது இதழ்கள் அப்படிங்கிறப்ப என்னன்னா செய்தித்தாள்கள் தான் நம்ம இதழ்கள் சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த இதழ்கள் எல்லாம் என்னென்ன பரப்பிருப்பா, என்ன மாதிரியான இதழ்களாக அந்த இதழ்கள்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் உணர்வு, சரிங்களா? தமிழ் உணர்வு சார்ந்த, தமிழ் சார்ந்த பாடல்களை எல்லாம் இவர் பாடியிருப்பார். இவர் பாவலரை பார்க்கும்போது சொல்லுவாங்க என்னன்னா, இவர் வந்து நிறைய தமிழ், இவருடைய பாடல்கள் எல்லாமே தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பழைய சிலபஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், இவனுடைய பாடல்கள் அவ்வளவு ஒரு அற்புதமாக இருக்கும், சரிங்களா? அவ்வளவு ஒரு அற்புதமான கலைநயமிக்க தமிழ் உணர்வு மிக்க பாடல்களாக இவரோட பாடல் ஒன்று இருக்கும். அதுவும் 10வது புக்கில் ஒரு பாடல் ஒன்று இருக்கும், அவ்வளோ ஒரு அழகா இருக்கும், சரிங்களா? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல்கண்ட நாட்டிடையே, மன்னி அரசிறந்த பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே நறுங்கணக்கே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு பாடல் ஒன்று இருக்கும். அந்த பாடல் வந்து அவ்வளவு தமிழினுடைய உணர்வுகளை, தமிழை பற்றி அவ்வளவு ஒரு ஆழமாக ஒரு பேசிய நபர் தான் இந்த பாவலர் பெருஞ்சித்திரனார், சரிங்களா? அவனுடைய இதழ்கள்லையுமே தமிழை பத்தி, அவனுடைய இதழ்களும் தமிழை பத்தியே பேசியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த இதழ்கள் ரொம்ப முக்கியம். தென்மொழி, தமிழ்ச்செட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிறது, சரிங்களா? அதுக்கடுத்து இவனுடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அதாவது நம்ம நேற்று பார்த்தோம் திருக்குறள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுல இவரை பத்தி சொல்லல, சரிங்களா? ஏன்னா இது எதுக்காகனா இவர் என்னை பார்க்க போறோம் அப்படிங்கிறனால தான். திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது இவருடைய நூல், சரிங்களா? நம்ம நேற்று பார்த்தோம் திருக்குறள் தெளிவுரை யாரு, திருக்குறள் மரபுரை யாரு, திருக்குறள் தமிழ் மரபுரை யாரு அப்படிங்கலாம் நேற்று பார்த்தோம், அப்படிதானே, சரிங்களா? இன்னைக்கு திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது யாரு அப்படின்னு கேட்பாங்க. திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது. சரிங்களா? இவருடைய இந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது என்னவாக இருக்கான், தமிழுக்கு கருவூலமாக விளங்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழுக்கு கருவூலமாக விளங்கக்கூடியது எதுன்னு கேட்பாங்க. திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிறது தமிழுக்கு கருவூலமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இவருடைய இறப்புக்கு அப்புறம் இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இவர் இறந்ததுக்கு அப்புறம் இவருடைய இவருடைய நூல்கள் எல்லாமே தமிழ் உணர்வு சார்ந்த நூல்களாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் நிறைய பாடல்கள் ஏற்றிருக்காரு, தமிழ் மொழிக்காக அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பாடல்கள் எல்லாத்தையுமே இவருடைய இறப்புக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நாட்டுடைமை ஆக்கிடுவாங்க. சரிங்களா? அப்ப அவருடைய நூல்கள்லாம் என்னென்ன, அவருடைய நூல்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? அவர் 8 நூல்கள் இருக்கும். என்னன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, மகுபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், உலகியல் நூறு, நூறாசிரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 நூல்கள் இருக்கும். அந்த நூல்கள் என்ன வரிசை அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், அதுக்கடுத்து மகுபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், உலகியல் நூறு, என் சுவை, ஐயை. சரிங்களா? இந்த ஐயைங்கிறது எங்கேயுமே இருக்காது, இதை நம்ம புக்ல இருக்காது, ஆனா முக்கியமானது. சரிங்களா? ஐயை அப்படிங்கிறது புக்ல இருக்காது, ஆனா ஓல்டு கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க, அதனால இது ரொம்ப கொஞ்சம் முக்கியமானது. சரிங்களா? இதுக்கான ஷார்ட்கட்டை மட்டும் நம்ம அப்புறமா தனியாக ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதுக்கான அந்த 8 நூல்களுக்கான ஷார்ட்கட்டை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் தனியாக நம்ம ஒரு வீடியோல பார்ப்போம். சரிங்களா? கண்டிப்பா. இதுல இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூலை மட்டும் பார்ப்போம். இந்த கனிச்சாறு அப்படிங்கிறது எத்தனை தொகுதிகளாக வெளில வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதாவது சில நூல்களை பொறுத்த வரைக்கும் தொகுதிகள் எத்தனை தொகுதிகளாக வெளியே வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இப்ப கனிச்சாறை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதிகளாக வெளில வந்திருக்கு அப்படின்னா 8 தொகுதிகள் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? கனிச்சாறை பொறுத்த வரைக்கும் 8 தொகுதிகளாக வந்திருக்கும். இந்த கனிச்சாறு அப்படிங்கிறது எதை சார்ந்த நூல், எதை பற்றி பேசுது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னாலே என்னத்தை பத்தி தான் பேசுவாரு, தமிழை பத்தி தான் பேசுவாரு. அப்ப தமிழ் உணர்வு மிக்க பாடல்களாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. சரிங்களா? இதுதான் இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூல். இதுல முக்கியமான என்னன்னா கனிச்சாறு அப்படிங்கிறது எத்தனை தொகுதிகளை கொண்டதுன்னு கேட்பாங்க. 8 தொகுதிகளை கொண்டது. சரிங்களா? இதே போல வேற எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா இவருடைய நூல்கள்ல இன்னொன்னு இருக்கும், என்னன்னா பள்ளி பறவைகள் அப்படிங்கிறது. சரிங்களா? பள்ளி பறவைகள் அப்படிங்கிற நூல். இந்த பள்ளி பறவைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3 பகுதிகளாக பிரிஞ்சிருக்கும். சரிங்களா? 3 தொகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. பறவைகளுக்காக, குஞ்சுகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவுகளாக இந்த பள்ளி பறவைகள் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து 3 தொகுதிகளாக வெளியிட்டிருப்பாங்க. சரிங்களா? அதே போல பாவேந்தர் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு அப்படிங்கிறது எத்தனை தொகுதிகளாக வந்து 5 பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் தொகுதிகள் பகுதிகள்லாம் ரொம்ப முக்கியமானது. எத்தனையாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பார்த்துக்கோங்க. சரிங்களா? 5, 3, 8 அப்படிங்கலாம் எந்தெந்த இடங்கள்ல பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல சில நூல்கள்ல வந்து கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதாவது இப்ப சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, அதுக்கடுத்து திரிகடுகம், இந்த மாதிரியான நூல்கள்லாம் கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதுல எந்தெந்த நூல்கள் எந்தெந்த கருத்துக்களை சொல்லு, எத்தனை வகையான கருத்துக்களை சொல்லுது. திரிகடுகம் திரி அப்படின்னா எதுனா 3 கருத்துக்களை சொல்லுது. சிறு பஞ்ச மூலம் பாஞ்ச் அப்படின்னு சொல்றோமா, அதை பாஞ்ச் அப்படின்னா 5 கருத்து சொல்லுது. அதே போல ஏலாதி 7, ஆனா அங்க சொல்ல வர கருத்து எதுனா 6 கருத்து சொல்லுவோம். இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லக்கூடிய நூல்கள் எத்தனை தொகுதிகளாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நூல்கள்லாம் கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல இருந்து கேள்விகள் அதிகமாக வரலாம். சரிங்களா? இப்ப என்னன்னா பள்ளி பறவைகள் அப்படிங்கிறது என்னன்னா 3 தொகுதிகளை கொண்டிருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம முன்னாடி பார்த்த அந்த கனிச்சாறு அப்படிங்கிற எத்தனை தொகுதிகள் கொண்டிருக்கு? 8 தொகுதிகளை கொண்டிருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து உலகியல் நூறு, என் சுவை, ஐஐ. ஐஐங்கிறது ரொம்ப முக்கியம், ஓல்டு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா?
அதே போல இவரை பத்தி இன்னொரு ஒரு பாடல் இருக்கு. என்னன்னா ஏழாவது புத்தகத்துல, புதிய ஏழாவது புத்தகத்துல ஒரு பாடல் இருக்கும். பழைய ஏழாவது புக்கே நம்ம போகல, பழைய புத்தகங்களையும் இவருடைய பாடல்கள் நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் நம்ம போகல, சரிங்களா? அதெல்லாம் இருக்க முக்கியமான டேட்டா மட்டும் எடுத்து முன்னாடி சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த பழைய இந்த புதிய ஏழாவது புக்ல கும்மி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும், சரிங்களா? அந்த கும்மி பாடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாடலா இருக்கும், சரிங்களா? தமிழை பாடி மகிழ்வது தனித்தமிழ் மகிழ்ச்சி, சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த கும்மி பாடல்கள்ல வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழினுடைய பெருமையை வாயார பாடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கும்மி பாடல்கள் அப்படிங்கிறது ஏட்டில் எழுதாம மக்களினுடைய உள்ளங்களில் இருந்து பாடக்கூடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய இந்த கும்மி பாடல்களாக இருக்கட்டும், கிராமப்புற பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல்கள் எல்லாமே என்னன்னா ஏட்டில் எழுதா பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏட்டில் எழுதாம மக்களினுடைய உள்ளங்களில் இருந்து வரக்கூடிய பாடல்கள். அது மட்டும் இல்லாம ஒரே மாதிரியான கருத்துக்களை பரப்பக்கூடிய பாடல்களாக இருக்காது. அவங்கவுங்க மெட்டு அமைக்கும் போது மெட்டு ஒன்னா இருக்கும், அதுல இருக்கக்கூடிய சில வரிகள் வார்த்தைகள்லாம் மாறி மாறி வரும், சரிங்களா? இந்த மாதிரியான பாடல்களாக தான் இந்த கும்மி பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கும்மி பாடல்கள் எதுனா நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிற ஒரு வகையில வரும், சரிங்களா? பொதுவாகவே நாட்டுப்புற பாடல்கள் தான் இந்த வகைன்னு சொல்லுவாங்க. ஆனா கும்மி பாடல்களும் இதுக்குள்ளதான் வரும், சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம காயிதே மில்லத் அவர்களையும் பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்களையும் பார்த்தது, சரிங்களா? இதெல்லாம் பாவலர் பெருஞ்சித்திரனார் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ரொம்ப முக்கியமான என்னன்னா அவருடைய இதழ்கள். என்னென்ன இதழ்கள்? 3 இதழ்கள் நடத்தினாரு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அதுக்கடுத்து அவருடைய நூல்கள் 8 நூல்கள் இருக்கு. அந்த 8 நூல்கள் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம அவருடைய இயற்பெயர் என்ன, அவர் எந்த ஊர், அவருடைய இயற்பெயர் என்ன, துரை மாணிக்கம். அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா சமுத்திரம். துறைமுகம் எங்க இருக்குன்னா சமுத்திரத்துல தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, துறைமுகம் எங்க இருக்குன்னா சமுத்திரத்துல தான் இருக்கு. அப்ப சமுத்திரம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். அது சமுத்திரம் அப்படிங்கிறது எந்த மாவட்டத்துல இருக்கு? சேலம் மாவட்டத்துல இருக்கு, சரிங்களா? மாவட்டம் அதிகமா கேட்க மாட்டாங்க, நமக்கு ஊர் தான் பெரும்பாலும் கேட்பாங்க. ஊர்னா சமுத்திரம், துரைமாணிக்கம் இயற்பெயர், சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? சரி, இதுல பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்களையும் காயிதே மில்லத் அவர்களையும் பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்த்திருக்கோம், சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோல அடுத்த தலைவர்களை பத்தி நம்ம தெளிவா நம்ம பார்ப்போம், சரிங்களா? கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம், சரிங்களா? அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you so much.